Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு bread வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்போ செய்யணும்னு நினச்சாலும் சரி சட்னு ஒரு பதினஞ்சு ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு பேன் இல்லைன்னா பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஏழு ஸ்லைஸ் bread எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கிறனால ஒரு ஏழு எடுத்திருக்கேன். இதே பெரிய சைஸ் ப்ரெட்டாக இருந்தால் ஒரு அஞ்சு நாலு அந்த மாதிரி கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல் அளவுக்கு மோர் ஊற்றிக்கோங்க. மோர் வந்து கொஞ்சம் தயிர் ரொம்ப புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா கெட்டி தயிராக டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி மோர் சேர்த்துட்டு நல்லா அந்த ப்ரெட்டை சோக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வர மாதிரி நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதே மெத்தடில் வந்து வீட் bread வச்சு கூட செய்யலாம். நான் வந்து மைதா bread எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வீட் bread இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட எடுத்து செய்யலாம். இப்போ இதில் வந்து அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வறுத்ததும் வறுக்காததும் எது வேணாலும் எடுத்துக்கலாம். bread வந்து சீக்கிரம் ஊறிடும். ப்ரெட்டை நல்லா மசிச்சுட்டு அதுலேயே நீங்கள் ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிங்கன்னா போதும். நல்லா ரவையும் ஊறிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா ஊறினதும் இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதிலே வந்து அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவு கேரட், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணது, ஒரே பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கினது, ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியெல்லாம் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த ரவை மிக்ஸோடையே சேர்த்து அந்த கடலை மாவு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் மற்றபடி உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் கட் பண்ணி சேர்க்கலாம், பீன்ஸ் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். எது சேர்க்குறதா இருந்தாலும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்தாச்சு. இப்போ இதில் உப்பு நம்ம இது வரைக்கும் சேர்க்கலை. அது ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிக்சட் ஹெர்ப் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் ஈனோ சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாகவே சேர்த்துட்டு அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக மோர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மோர் ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ இது சுட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி பணியாரக்கல் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒவ்வொரு குழிலையும் கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம கலந்து எடுத்த மாவை நம்ம நிரப்பி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடிப்பக்கம் வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டு தேவைப்பட்டால் மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் சூப்பராக மொறு மொறுன்னு வந்திருக்கும். இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லா மாவையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட ஒரு டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.